என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாலிப பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தில் என் வாழ்த்துதல். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். இதை வாசிக்கிறேன், கேட்கிறீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். எப்படி ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிறது, எப்படி சொல்லிக் கொடுங்க என்று நிறைய பேர் கேட்பார். அப்போது இந்த வசனம் அழகாக சொல்கிறது, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்களே. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களேன்னா ஆண்டவர் சிலுவையில் சிந்தின ரத்தம், அவர் அந்த ரத்தத்தை சிந்தி நம்மை கழுவி இருக்கிறார். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, அதான் கிரயம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அந்த விதமான தூய வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கிறது என்னத்திற்கு காரணம்? நம்மை சுத்திகரிப்பதற்காக. குடிவெறி, மாம்ச இச்சை, அழகின் பெருமை, பெருமை, சண்டை போடுறது, சமாதானம் இல்லாமல் கெடுக்கிறது, எவ்வளவு காரியம். குடும்பங்களில் இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனை. காரணம் குறைபாடுகள் பிசாசு கொண்டு வந்து போடுகிறான். அதையெல்லாம் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு இயேசுவை விட்டு தூர போகிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது பிரியமான? சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களா? குடும்பத்தில் பிரிவினை இருக்கா? கசப்பு இருக்கா? வேதனைப்படுறீங்களா? தற்கொலை செய்து கொள்ளக்கூட நினைக்கிறீங்களா? அவ்வளவு வேதனை இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் வாங்க. நான் சொல்லுகிற சிறு காரியம் என்ன சொல்லுகிறது? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆண்டவர் உங்களை ரத்தம் சிந்தி விலைக்கு வாங்கியிருக்கிறார் பிரியமான. அதை சிலுவையை நோக்கி பார். பழைய பாவங்கள் அக்கிரமங்கள் யாவையும் முற்றிலும் கழுவி சுத்திகரித்து நமக்கு என்ன கொடுக்குறாராம்? புது ஜீவன், புது கிருபை. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு அழகாக சொல்லுகிறது, எல்லாம் புதிதாயின. எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காக என்னையே அர்ப்பணித்தேனே, சிலுவையில் அடிக்கப்பட்டேனே, நொறுக்கப்பட்டேனே, உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாம் அடித்து நொறுக்குனாங்க, ரத்தம் வந்தது உனக்காக. நீ நல்ல வாழ்க்கை வாழணும், பரிசுத்த வாழ்க்கை வாழணும், ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். உன்னில அசுத்தம் இருக்கக்கூடாது. பழைய வாழ்க்கையை தூக்கி எறிய வேண்டாம். வாலிபர்களே, குடித்து வெறித்து உன் வாழ்க்கையெல்லாம் நாசமாய் கொண்டிருக்கிறீர்களா? வேலை இல்லை, சமாதானம் இல்லை, கஷ்டப்படுறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சமாதானம், சந்தோஷம் எல்லாம் கொடுக்க விரும்புகிறார். அவரிடத்துல ஓடி வாருங்கள். அவரிடத்துல வரும்பொழுது கர்த்தர் உங்களுக்கு பரிசுத்த வாழ்க்கையை கொடுப்பார். இப்போ ஓடி வர்றீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் செஞ்சான். அந்த ரத்தம் உங்களை சுத்திகரித்து உங்களுக்கு புது சிருஷ்டிகளாக்கு. பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. சவுல் என்ற மனுஷன் கேட்டின் மகனாக இருந்தான். ஆனால் ஆண்டவர் அவனை தேடி போன பொழுது அவன் முற்றிலும் மாறுபட்டவனாக பரிசுத்தவானாக நான் சவுல் பவுலாக தேவ ஊழியத்தை செய்து எத்தனை புஸ்தகங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மகனே எழும்பி வா, உன்னை கூப்பிடுகிறார். இன்றைக்கு அழைக்கிறார் ஆண்டவர், அன்போடு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் என்ற ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். உன்னை அழைக்கிறார் பிரியமானவர்களே, வாருங்கள், இயேசு அண்டை வாருங்கள், கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய ரத்தம் உங்களை சுத்திகரித்து புது ஜீவன் தர அவர் வானோடு காத்து கொண்டிருக்க. வருவீர்களா? இயேசு அண்டை வருவீர்களா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, இதோ ஓடி வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை பார். அந்த கடின உள்ளம் உடைந்து போகட்டும். பாவம், அக்கிரமம், அசுத்தம், அநீதி எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் மாற்றி நீர் சிலுவையிலே சிந்தின அந்த பரிசுத்த ரத்தத்தால் கழுவும் ஆண்டவர். இப்பொழுது கழுவும், ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து உம்முடைய பிள்ளைகளாக மாற்றும், உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.